மூன்று முக்கிய சட்டங்களை ரத்து செய்த amitshah, மூன்று புதிய சட்டங்கள் முன்மொழிவு. மதத்தின் பெயரால் கும்பல் படுகொலை செய்தால் மரண தண்டனை. நாட்டின் மிக முக்கிய சட்டங்களான இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம் ஆகியவற்றை ரத்து செய்வதாக amitshah அறிவித்துள்ளார். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட இந்த சட்டங்களுக்கு பதிலாக மூன்று புதிய சட்ட மசோதாக்களை மக்களவையில் முன்மொழிந்துள்ளார். இந்த மசோதா நாடாளுமன்ற குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. அதேபோல கொலை வழக்கில் அடித்துக் கொல்லுதல், சிறுவர்களை கொல்லுதல் ஆகிய குற்றங்களுக்கு மரண தண்டனை வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். மதத்தின் பெயரால் லின்சிங் எனப்படும் அடித்துக் கொல்லுதல் சம்பவங்கள் நாடு முழுவதும் நடைபெறும் நிலையில் அதனை தடுக்க புதிய சட்டங்கள் வழிவகை செய்யும் என தெரிவித்துள்ளார். இனம், சாதி, சமூகம், பாலினம், பிறப்பிடம், மொழி, சுயநம்பிக்கையின் பெயரால் அல்லது வேறு காரணங்களுக்காக ஐந்து நபர்கள் அல்லது அதற்கு மேற்பட்டவர்கள் சேர்ந்து ஒருவரை அடித்துக் கொன்றால் அதிகபட்சம் மரண தண்டனையும் குறைந்தபட்சம் ஏழு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் வழங்கப்படும் என புதிய சட்டம் குறிப்பிட்டுள்ளது. இதேபோல தேச துரோக சட்டம் ரத்து செய்யப்பட்டு அதற்கு பதிலாக பிரிவு நூற்றி ஐம்பது சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த பிரிவில் தேச துரோகம் என்ற சொல் இல்லை என்றும் இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு ஆகியவற்றிற்கு ஆபத்து விளைவித்தல் பற்றி கூறப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே தேச துரோக குற்றத்திற்கு மூன்று ஆண்டுகள் முதல் ஆயுள் தண்டனை வரை வழங்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது மூன்று ஆண்டுகள் முதல் ஏழு ஆண்டுகள் வரை தண்டனை வழங்கும் வகையில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது என amitshah குறிப்பிட்டுள்ளார். இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய ஆதார சட்டம் ஆகிய இந்த மூன்று சட்டங்கள்தான் காவல்துறை, நீதித்துறையின் நடவடிக்கைகளில் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது.